ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஜோதிமா ஃபேமிலி தமிழ். நான் உங்கள் ஜோதி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோவில் என்ன உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோம்பேறித்தனத்தில் இருந்து எப்படி நாம்ள நாம் வெளியே கொண்டு வர்றது, சோம்பேறித்தனத்தினால நம்ம லைஃப்பில் எதெல்லாம் இழக்க நேரிடும் அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் இந்த சோம்பேறித்தனம் ஏன் வருது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. காலையில் நான் எப்பவும் போல் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சாச்சு. கீழே வாசலெல்லாம் கூட்டி கோலம் போட்டாச்சுங்க. ரெண்டு பக்கம் ம மரம் இருக்கிறதுனால தினமுமே ஒரு ஒரு ஃபுல்லாக ஒரு பேக் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த புங்க மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள், அதுக்கப்புறம் இந்த வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள்னு சொல்லிட்டு தினமுமே உதிருது. எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, அதுவும் வயசானவங்க சில பேர்லாம் சொல்லுவாங்க, என்னங்க டீச்சர் தினமும் நீங்கள் உங்களுக்கு வேலைக்கு போகிறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கஷ்டம், இந்த நிலமையில இந்த மரத்தை வேறு ஏன் வச்சிட்ருக்கீங்க, இதை நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ணி போட்டுருங்க, ஏன் தினமும் இவ்வளோ குப்பையை பெருக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு என்னமோ கஷ்டமாக தாங்க இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வெயில் காலத்தில் இந்த மரம் இல்லை அப்படின்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எத்தனையோ பேர் கொரியர் போட வருவாங்க இல்லையா அவங்க, அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோவில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீஷோலெல்லாம் நிறைய பேர் கொரியர் போடுவாங்க. இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறவங்கெல்லாம் இந்த கொரியர்காரங்கெல்லாம் வந்தாங்கன்னா இந்த ஏரியாவில் எங்கே போய் நிற்கிறாங்களோ இல்லையோங்க, நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த மரத்தடியில் தான் கொஞ்ச நேரம் நின்று சாப்பிடுவாங்க, கொஞ்ச நேரம் ஃபோனை பார்ப்பாங்க, இல்லை வீடு எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு விசாரிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பயனடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல தான் வந்து நம்ம தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பறவைங்க வந்து நம்ம மரத்தில் உட்காரும். இதெல்லாம் பார்த்தனால நமக்கு அதை வெட்டி போடணும் அப்படின்ற அந்த மனசே வரமாட்டேங்குதுங்க. பெருக்கிறது எப்பவும் போல் நம்ம பெருக்க தான் போகிறோம், அதையும் சேர்த்து பெருக்க போகிறோம், அவ்வளோதான். இதில் போய் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுக்கெல்லாம் ஊன்னு தலையாட்டிட்டு நான் பாட்டு பெருக்கிட்டு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்துட்டேன். இன்றைக்கி என்கிட்ட அப்படி தான் கேட்டாங்க ஒரு ஒரு பாட்டியம்மா வந்து. அது மட்டும் இல்லாமல் ஆடு மாடு இந்த மாதிரியெல்லாம் வச்சிட்ருப்பாங்க. இந்த ஒரு ரெண்டு தெரு தள்ளி அந்த மாதிரியெல்லாம் இந்த பக்கத்து தெருவிலலாம் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் இந்த ஆடு மாடு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கட்டிட்டு அந்த புங்க மரத்தில் ரொம்ப வந்து குளு குளுன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த மரத்தடியில் கட்டி போட்டு அதுக்கு தழையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போடுறது, தண்ணி காமிக்கிறதுன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுவாங்க.
போ, குச்சிட்டு குச்சிட்டு திருப்பி கத்திட்டு இருக்கிற. ஓடு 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 ஓடு. பால் ஊத்திச்சு அப்பா. அப்போ கூட பாரு எப்படி கத்தினுக்கிறான். ஏய் வா வாடா,
சரி ஓகே, நம்ம எதுக்கு இது மாதிரி இதை வெட்டுவானன்னு சொல்லிட்டு மனசு வராமல் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கேங்க.
ஓடிப்போ ஓடி ஓடி. ஏய்.
நம்ம வீட்டு செல்லப்பிராணி பாருங்கள் என்ன பண்ணுறான்னு பாருங்களேன். காலையில் திறந்த உடனே வாசப்படியிலேயே உக்காந்துக்கிட்டு பால் வேணுமா இவனுக்கு, காலையிலேயே ஊற்றியாச்சுங்க மகாப்பா. இவருக்கு திரும்ப வேணும் பத்தலைன்னு நினைக்கிறேன். அதனால வந்து இவர் வெளியே உட்காந்துக்கிட்டு அப்படியே காவல் காத்துக்கிட்டு இருக்காரு. என்னடா இது கதவு திறந்த உடனே வெளியே உட்காந்துட்ருக்கானே அப்படின்னு பார்த்தேன்.
முன்னாடி சமையல் வந்து நேற்று சமையல் பண்ணது வீடியோ எடுக்க முடியல, பாதியில் அப்படியே கட் ஆயிடுச்சு. இது மறுநாள் அப்படியே கண்டினியூ ஆகுது. சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா காலையில் எனக்கு ஒரு எக்ஸாம் டியூட்டி இருக்குது, அதனால கிளம்பணும். அதனால இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக சாதம், பருப்பு கடையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல், அதோடு வந்து தோசை செஞ்சு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. சட்னி வந்து அரைக்க முடியல, மகா பாப்பாவை அரைக்க சொன்னாங்க. காலையில் எட்டு மணிக்கெல்லாம் வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சுது. பாத்திரம் கழுவிட்டேன், கவுண்டர் டாப் மட்டும் பாப்பா தொடச்சிடுவாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜையை சிறப்பாக பண்ணிவிட்டு நானும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பாக இருக்கிறதுனால என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் சோம்பேறித்தனத்தை பற்றி பார்க்கலாங்க. ஏன்னா நம்ம எப்போவுமே ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவாக இருக்கிற விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நெகட்டிவாக இருக்கிறதுக்கு போகணும். ஃபஸ்ட்டே சோம்பேறித்தனத்தினால என்னெல்லாம் பிரச்சனை வரும்னு பேச ஆரம்பிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் வந்து வீடியோ ரொம்பவே போர் ஆகிடும். என்னடா இது தெரிஞ்ச விஷயத்தையே சொல்லிகிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. அதனால் சுறுசுறுப்பாக இருந்தால் முதல்ல என்னெல்லாம் வரும் பார்க்கலாமா? சுறுசுறுப்பாக இருந்தால் குழந்தைங்களா இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலையில் சீக்கிரமாக எந்திரிங்க. இல்லை வந்து நியூலி மேரிடாக இருக்கலாம், இல்லை பெண்களாக இருக்கலாம். முக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா அந்த சோம்பேறித்தனத்தை போக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பண்ண விஷயம் என்ன அப்படின்னா காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு போல் எந்திரிக்கணும். காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சோம் அப்படின்னாவே நமக்கு எல்லா வேலையும் ஆன மாதிரி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டென்த்து பப்ளிக் எக்ஸாம், ப்ளஸ் டூலாம் எக்ஸாம் வருது. நீங்கள் எல்லாம் சீக்கிரமாக எந்திரிச்சு இந்த ஒரு மாதமாச்சும் கஷ்டப்பட்டு படிச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் உங்கள் லைஃப்பில் அடுத்து அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப் எடுக்கிறதுக்காகட்டும், இல்லை நமக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு ஸ்கூலில் வந்து சீட்டு கிடைக்கணும் அப்படின்னா கூட நம்மளோட மார்க்கை பேஸ் பண்ணி தான் நமக்கு கிடைக்குமே. அதனால் இந்த டைமெல்லாம் வேஸ்ட் பண்ணவே வேஸ்ட் பண்ணாதீங்க. இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்கிறேன். ஏன்னா சில பசங்கள்லாம் எங்கள் கிளாஸில் படிக்கிற பசங்கள்லாம் சொல்லுவாங்க, பேரண்ட்டெல்லாம் காலையில் ஏழு மணி வரைக்கும் தூங்குறா டீச்சர் எங்கள் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பழக்கம் எப்படி வந்ததுன்னா நம்ம பேரண்ட்ஸால் தாங்க வந்திருக்குமே. நாம் தான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்கள நாம் எப்போ எந்திரிக்கிறோமோ அப்போவே நீங்கள் எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு மணி போல் எழுப்பி பழக்கப்படுத்திடணும். அவங்க அவங்க படிக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் அஞ்சு மணிக்கு முழிச்சிடணும். முழிச்சிட்டு அவங்களோட வேலையை அவங்க செய்ய ஆரம்பிச்சிடணும். பெட்டை விட்டு முதல்ல எந்திரிக்கணுங்க. அந்த மாதிரி நம்ம பழக்கத்துக்கு கொண்டு வரணும் குழந்தைங்கள. அதுக்கப்புறம் நமக்கு வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு மெயினான காரணம் காலையில் எந்திரிக்கிறது சொன்னேன் இல்லைங்களா. எந்திரிச்ச உடனே கொஞ்ச நேரம் கீழே போயிட்டு வாசல் பெருக்கிறது, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாக்கிங் போகிறது, இந்த மாதிரி நம்ம அந்த அந்த சில்லுன்னு இருக்கிற அந்த காற்று நம்ம மேலே பட்டுச்சு அப்படின்னாவே நம்மளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் வந்து கிடைக்கும். அதை நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, நீங்கள் செஞ்சு நீங்கள் அந்த விஷயத்தை பண்ணி அதை உணர்ந்தீங்க அப்படின்னா அதை விடவே மாட்டோம் நம்ம. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே மொத்த பாத்திரத்தையும் கழுவி எடுத்துட்டேங்க. ஃபுல்லாக முடிஞ்சது வேலை. சிங்கையும் ஃபுல்லாக ஸ்டீல் நார் வச்சு ஃபுல்லாக வந்து கழுவியாச்சு.
இப்போ நான் வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சீக்கிரம் எழறது தான். அதுக்கப்புறம் நம்ம லைஃப் வந்து நாம் எப் என்ன நிலமையில இருக்கிறோம், இந்த நிலமையில இருந்து நம்ம அடுத்து நம்மளோட ஸ்டெப் வந்து கொஞ்சம் உயரணும்னா நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு எல்லாமே வந்து ஒரே ஒரு சொல்யூஷன், காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும். காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கான டைம் கிடைக்கும். நாம் லைஃப்பில் அடுத்து என்ன அச்சீவ் பண்ணலாம், நம்மளோட கோல் என்ன அப்படிங்கிறது எல்லாமே யோசிக்கிறதுக்கான நேரம் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் சோம்பேறித்தனமாக இருந்தோன்னா என்னெல்லாம் நடக்கும்னு பார்க்கலாமா? சோம்பேறித்தனமாக இருந்தோன்னா சில பேர்லாம் நான் பார்த்துருக்கேன், தண்ணி குடிக்கணுன்னா கூட கொஞ்சம் தண்ணி மொண்டு வந்து கொடுங்க, கொஞ்சம் சாப்பாடு போட்டு வந்து கொடுங்க, ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க, உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க, அடுத்தவங்கள வேலை வாங்குவாங்க. இது நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் பார்க்கலாம், வீட்லேயும் பார்க்கலாம். வயசானவங்க அப்படின்னா பரவாயில்ல ஓரளவுக்கு, ஏன்னா வயசானவங்களுக்கு செஞ்சால் அது வந்து ரொம்ப நல்லது. பட் நம்மளோட ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்களே நம்மக்கிட்ட வேலை வாங்குறாங்க அப்படிங்கிறப்ப அது ரொம்பவே கஷ்டங்க. இந்த சோம்பேறித்தனம் அவங்களோட உடம்ப வந்து அதிக, அதாவது நம்மளோட வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ரொம்ப லேசியாக இருந்தோம் அப்படின்னா எல்லாருமே நம்மளை சோம்பேறின்னு தான் சொல்லுவாங்க. எதுனா ஒரு வேலை சொன்னால் கூட ஐயோ அந்த சோம்பேறியா வேணவே வேணாப்பா, அந்த சோம்பேறிக்கிட்ட கொடுக்கறத விட அந்த வேலையை நாமளே செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நம்மளோட அந்த இடத்துல நம்மளோட அந்த சுயமரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறதே ரொம்பவே கம்மியாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சோம்பேறித்தனமாக இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கணும்னா முதல்ல காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணுங்க. குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு ரோல் மாடலே அவங்க பேரண்ட்ஸ் தாங்க. நாம் சுறுசுறுப்பாக இருந்தோம்னா நம்ம குழந்தைங்க நம்மக்கிட்ட இருந்து எல்லா பழக்கங்களையும் கண்டிப்பாக கற்றுப்பாங்க. ஒரு குடும்ப தலைவன் சோம்பேறியாக இருந்தால் அந்த குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா முன்னேறாது. ஒரு குடும்ப தலைவி சோம்பேறியாக இருந்தால் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருமே முன்னேற முடியாது. இந்த இந்த விஷயத்தெல்லாம் உணர்ந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் சுறுசுறுப்பாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் நினைக்கிறோமோ அது எல்லா விஷயத்தையும் நம்மளால் அடைய முடியும். நான் ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளே தேங்காய் தள்ளுறவங்க வந்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு மகா அப்பா அப்புறம் அப்புக்குட்டி ரெண்டு பேரும் தான் வந்து தேங்காயெல்லாம் தள்ளி ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்காங்க. அடுத்த வாரம் இந்த தேங்காவெல்லாம் வெட்டி போட்டு மொத்தமாக வந்து எண்ணெய் ஆடணும், இதுதான் வேலையாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் என்னால் அடுத்தடுத்த வீடியோ போட முடியுமே. உங்களோட குழந்தைங்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் எக்ஸாமுக்கு படிக்கிறாங்கன்னா கொஞ்சம் அவங்கள மோட்டிவேட் பண்ணுங்கள். டிவியெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு படிக்கிறதுக்கான அந்த சூழ்நிலையை அமைச்சு கொடுங்க. அவங்களோட ஹெல்த்தை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ஹெல்த்து தான் ரொம்ப முக்கியம். நிறைய குழந்தைங்க இப்போல்லாம் வயிறு வலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால நிறைய தண்ணி குடிக்க சொல்லுங்கள். சம்மர் சீசனுங்கிறதுனால ஹீட் அதிகமாகிடும். இதெல்லாம் ஒரு அக்கறையில் தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க அவங்க ஹெல்த்து நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்களோட எக்ஸாம் வந்து நல்லா எழுத முடியும். அதனால் பேரண்ட்ஸ் ஆகிய நம்மக்கிட்ட தான் இருக்குது நம்ம குழந்தைங்களோட ஹெல்த்து. கண்டிப்பாக வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த செடிக்கு பேர் வந்து ரணக்கல்லிங்க. ரொம்பவே நல்லது. பெண்ணெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்புக்குட்டிக்கும் அம்முக்குட்டிக்கும். இது எல்லாமே ஹோல்சேலில் வாங்கினா ரொம்பவே ரேட்டு கம்மி. நம்மளோட சேனல் வந்து லெவன் தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை தாண்டி போயிட்டுருக்கு. உங்களோட அன்பும் ஆதரவும் இல்லை அப்படின்னா இந்த சேனல் ஒன்றுமே கிடையாது. கிட்டத்தட்ட நாலு வருஷமாக நான் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் சோர்ந்து போயிட்டேன், இந்த சேனல் ஓட மாட்டேங்குதேன்னு நினச்சா வீடியோவே போட முடியாதுங்க. எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணோம். கண்டிப்பாக நம்மளோட சேனலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக அடையும்னு நினைக்கிறேன். உங் உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னோட சிரம் தாழ்ந்த நன்றிகள்ங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.